Hi, this is Vedha from Hepve Trade Education. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்குக்கான வீக்லி எக்ஸ்பெக்டேஷன் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது நீங்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சப்போர்ட்டாக நாங்கள் எடுத்துக்கணும். ஸோ வாங்க, நம்ம அடுத்த வீக் வந்து நமக்கு என்ன ப்ரெடிக்ட் ஆகுது, ஸோ நமக்கு என்ன ஒரு ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நீங்கள் மார்க்கெட்டில் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ முதல்ல நமக்கு வந்து இந்த வாரம் முடிஞ்ச விஷயங்கள் ஒன்று ஒரு சில விஷயங்களை பார்த்துட்டு அடுத்ததாக நம்ம வந்து போகலாம். ஸோ இந்த வாரம் வந்து நமக்கு நிஃப்டி வீக்லிலேயே வந்து ஒரு செவன்டி சிக்ஸ் பாயிண்ட் வந்து மைனஸ்ல க்ளோசிங் ஆயிருக்கு. பேங்க் நிஃப்டி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பாயிண்ட்ஸஸ் வந்து மேலே ப்ளஸ்ல வந்து க்ளோசிங் ஆயிருக்கு. ஸோ நம்ம நம்ம போன வாரமே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நிஃப்டியில் வந்து பேசியிருந்தோம், ஒரு ஷூட்டிங் ஸ்டார் கேண்டில் வந்து வீக்லியில ஃபார்மர் ஆயிருக்கு. பட் இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு ட்ரெண்ட் வந்து சேஞ்சஸ் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து நிஃப்டியில வரலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசியிருந்தோம். பட் அது இந்த வீக் வந்து கண்கூடவே வந்து நமக்கு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட போன வீக்கோடைய ஹை வரைக்கும் நமக்கு இன்னைக்கு இந்த வாரமும் வந்து அதை போய் ரீச் பண்ணிட்டு திரும்ப உங்களுக்கு அந்த இடத்துல இருந்து கீழே திரும்ப வந்து ரிவர்சல் ஆனதா நம்ம பார்த்தோம். ஸோ லாஸ்ட் இரண்டு நாட்கள் நல்ல ஒரு இறக்கம். ஸோ இந்த இறக்கம் இன்னும் வந்து தொடரப்போகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ குளோபல் லெவலில் வந்து இப்போ நமக்கு யூஎஸ் சைனாவுடைய ப்ராப்ளம்ஸ் வந்து ஓரளவுக்கு சால்வ் ஆன மாதிரி தான். பட் அதுவுமே வந்து ஒரு நாற்பத்தேழு பர்சன்டேஜ் அப்படிங்கிற ஒரு டேரிஃபோட அவங்க சைனிங் ப்ரா ப்ராசஸ்ல போவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் வந்துருச்சு. ஸோ இது ஒரு குளோபல் லெவலில் எல்லா மார்க்கெட்ஸையுமே வந்து ஒரு ரிலீஃப் அப்படின்னா நம்ம வந்து எடுத்துக்கணும். யூஎஸ் மார்க்கெட்லேயா இருக்கட்டும், இல்லைன்னா ஏசியன் மார்க்கெட் லெவல்லையுமே வந்து இது ஒரு ரிலீஃப்னு தான் எடுத்துக்கணும். ஸோ ஜப்பான் மார்க்கெட் வந்து கண்டினியூஸாக வந்து என்னன்னா ஒரு ஆல் டைம் ஹையை வந்து டச் பண்ணிகிட்டே போகுது. இது ஏசியன் மார்க்கெட்ல வந்து ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்டாக நம்ம வந்து பார்க்கலாம். பட் ஆனால் இந்தியன் மார்க்கெட்டுக்கான ஒரு பாசிட்டிவ் மூமெண்ட்ஸஸ் வந்து என்னென்ன இருக்க போகுது. ஸோ ஆல்ரெடி நமக்கு வந்து கியூ டூ ரிசல்ட்ஸோடைய பீரியட் வந்து போய்கிட்டு இருக்கு. பட் இதுல மேஜர் கம்பெனிஸோடைய ரிசல்ட்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். பட் இந்த வீக்ல ஒரு பெருசா எந்த ஒரு அதாவது ஒரு மார்க்கெட்டை தூக்கி நிறுத்தக்கூடிய லெவலுக்கான ஒரு ரிசல்ட்ஸஸும் இந்த இதுல இந்த வீக்ல இல்லை. அதே மாதிரி ஈவெண்ட்ஸஸுமே வந்து இந்த வீக்ல பெருசா எதுவும் இல்லை.
கார்பரேட் கம்பெனிஸோடைய போர்ட் மீட்டிங்ஸஸ் வந்து இந்த வாரம் வருது. டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், அது மாதிரி ஹெச்டிஎஃப்சி பேங்கோடைய போர்ட் மீட்டிங்ஸ் வருது. ஸோ போர்ட் மீட்டிங்ஸ் அப்படிங்கிறது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படிங்கிறத பற்றி அவங்க பேசலாம். பட் அந்த ஸ்டாக்ஸஸோடைய பர்டிகுலர் அந்த ஸ்டாக்ஸஸோடைய மொமெண்டம்ஸ் வந்து ஒரு சேஞ்சஸ் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கிறத தவிர்த்து ஓவரால் மார்க்கெட்டையும் உங்களுக்கு மேலே தூக்கி நிறுத்தக்கூடிய லெவலில் ஒரு பெரிய நியூஸாக நமக்கு வந்து எதுவும் இல்லை. பட் அது வந்து நம்மளுடைய டேரிஃப் வந்து இன்னும் நெகோசியேஷன் முடிச்சு ஒரு ஃபைனலைஸ் வந்து அந்த நியூஸ் வந்துச்சுன்னா கம்பல்சரி ஒரு ரேலி வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். பட் அது வரைக்குமே வந்து இந்த ஒரு கரெக்ஷன் இல்லைன்னா ஒரு கன்சாலிடேஷன் நம்ம அதை என்ன வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். பட் இந்த இறக்கம் அப்படிங்கிறது தொடர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ நம்ம ஏற்கனவே போன வாரம் வீடியோலேயே வந்து நம்ம சொல்லியிருந்தோம், இந்த வாரம் பொசிஷனல் எடுக்கிறதுக்கு, அதாவது இந்த நவம்பர் மந்த்துக்கான ஒரு பொசிஷன் எடுக்கிறதுக்கான என்ட்ரி பாயிண்ட் வந்து இந்த வீக் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. பட் அது இந்த வீக் வந்து லாஸ்ட் ரெண்டு நாட்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நமக்கு அதில் ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. நம்ம மண்டே வந்து ஒரு பொசிஷன் எடுக்கிறதா இருந்தால் நம்ம வந்து பொசிஷன் மெயின்டைன் பண்ணலாம். டெக்னிக்கலாகவும் சரி நியூஸ் பேஸ்டாகவும் வந்து ஒரு பெரிய லெவலில் மார்க்கெட் ஏற்றத்துக்கான வாய்ப்பு குறைவாக தான் இருக்குது. ஸோ எஃப்ஐஐஸ் வந்து ஒரு ஒன் வீக்ல வந்து ஒரு பையிங் சென்டிமெண்ட்ல இருந்தவங்க திரும்ப இந்த வாரமும் மறுபடியும் வந்து செல்லிங் சென்டிமெண்ட்டுக்கு மாறி இருக்காங்க. அதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியது. ஸோ கிட்டத்தட்ட நம்ம வந்து ஏற்கனவே ப்ரிடிக்ட் பண்ணி வச்சிருந்த ஒரு லெவல்ஸில் என்ன ஆயிருக்குன்னா நிஃப்டி பிரேக் டவுன் ஆயிருச்சு. ஸோ செல் சைடுக்கான நமக்கு கன்ஃபர்மேஷனும் கொடுத்துருச்சு. டெக்னிக்கலாகவும் சரி கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு கீழே இந்த வீக்லி க்ளோசிங் வந்து நடந்ததே வந்து ஒரு நெகட்டிவ்னா நம்ம வந்து சொல்லணும். ஸோ இருபத்தாறாயிரத்தி நூறு வரைக்கும் போன மார்க்கெட் வந்து சஸ்டைன் ஆக முடியாமல் கீழே இறங்கிருக்கு. ஸோ இருபத்தாறாயிரம் இருபத்தாறாயிரம் அப்படிங்கிற ஒரு பார்டர் லெவலில் இந்த வீக் வந்து க்ளோசிங் நடந்திருந்ததுனா கூட ஸோ ஃபர்தராக நம்ம வந்து ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டுக்குள்ள போகிறதுக்கான சான்சஸ் எதிர்பார்க்கலாம். பட் அது இல்லை. கிட்டத்தட்ட இப்போ மண்டே நமக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தொம்பது அந்த ரேஞ்சு கிட்ட நம்ம வந்து வந்தால் ஒரு புட்டுக்கான பொசிஷன் வந்து கிரியேட் பண்ணலாம். அது நவம்பர் மந்தோடைய எயிட்டீன்த் எக்ஸ்பைரி டேட்டை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நமக்கு வந்து இந்த மந்தோடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு இறக்கம் வந்துட்டு செகண்ட் ஹாஃப்ல வந்து நமக்கு ஒரு ரேலி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. பட் ஆனால் அந்த கரெக்ஷன் பீரியடை அது கவர் பண்ணி தான் திரும்ப உங்களுக்கு மேலே வரணும். ஸோ இந்த கரெக்ஷன் பீரியட் வந்து எது வரைக்கும் நமக்கு கீழே வரலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இருபத்தி அஞ்சாயிரத்தி எழுநூறை பிரேக் பண்ணி மண்டே நமக்கு நாளைக்கு வந்து ஒரு க்ளோசிங் நடந்துச்சுன்னா கம்பல்சரி இருபத்தஞ்சாயிரத்தி நானூத்தி நாற்பதுங்கிறது அடுத்த ஒரு மேஜர் சப்போர்ட்டா நமக்கு இருக்கும். இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி இருபதுங்கிறது ஒரு மைனர் சப்போர்ட்டா இருக்கும். ஸோ இந்த லெவல்ஸை உங்களுக்கு அது அடுத்தடுத்து பிரேக் பண்ணிச்சுன்னா கம்பல்சரி இருபத்தஞ்சாயிரத்தி நானூத்தி நாற்பதுங்கிற லெவல்ஸ் வரைக்கும் கீழே வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ ஒருவேளை நமக்கு மேலே போகணும் அப்படின்னு சொன்னா இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு மேலே ஒரு டெய்லி க்ளோசிங் நடந்தா ஃபர்தரா ஒரு ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து ஒரு கால் சைட் ஃபோக்கஸ் பண்றதுக்கு நம்ம அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுக்கலாம். இல்லைன்னா அது திரும்பவும் அங்கிருந்தும் ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கு. ஸோ அந்த லெவலில் நம்ம பார்க்கும்போது மைனர் ரெசிஸ்டன்ஸா இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, மேஜர் ரெசிஸ்டன்ஸா இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நமக்கு கிரெடிட் ஆகுது. ஸோ பேங்க் நிஃப்டி சேம் கிட்டத்தட்ட அதுவும் வந்து கன்ஃபர்மேஷன் கொடுத்துருச்சு. அதுவும் கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. கிட்டத்தட்ட இங்க இருந்து ஐம்பத்தாறாயிரத்தி ஐநூறு வரைக்கும். ஸோ போன மந்த் வந்து அக்டோபர்ல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு ஐநூறுல இருந்து ஐம்பத்தெட்டு ஐநூறு வரைக்கும் மேலே போயாச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் பாயிண்ட்ஸ் கிட்ட மேலே ஏறணும் பேங்க் நிஃப்டி. ஒரு கரெக்ஷன் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட்ஸஸ் அது கீழே வரணும். ஸோ அந்த லெவலில் ஐம்பத்தாறாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறத ஒரு மேஜர் சப்போர்ட்டா நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல bank Nifty call side focus பண்றதை அவாய்ட் பண்றது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அடுத்தடுத்து நம்ம வந்து இன்ட்ராடேல என்னென்ன செட்டப் வருதுங்கிறத நம்ம இன்ட்ராடே ஷார்ட்ஸில் வந்து நம்ம போடுவோம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for.